வணக்கம் friends, welcome to Praveena Thangaraj audio novels. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. கதைகளை கேட்க மட்டும் இல்லாம வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels dot com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். வாசித்து பாருங்கள். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நாம கேட்டு ரசிக்கவிருக்கும் கதை மனம் என்னும் ஊஞ்சல். வரி வழி என்னிடம் சேர்த்தது Praveena Thangaraj, குரல் வழி உங்களிடம் சேர்ப்பது உங்கள் திவ்யா கிருஷ்ணன். மனமென்னும் ஊஞ்சல் அத்தியாயம் ஆறு. இலக்கியாவிற்கு இன்று பதினாறாம் நாள். படையலிட்டு வழிபட்டு உறவுகள் கிளம்ப வேண்டியதுதான். இதில் நிரஞ்சனும் அடக்கம். அவன் எப்படியும் இனியும் இங்கே தங்க மாட்டான். அவன் சென்றதும் நைனிகாவின் கழுத்தில் மாதவனை தாலி கட்ட வைத்து அழைத்து சென்றிட ஆனந்த ஜோதி முடிவெடுத்தார். காரணம், மாதவன் மனைவி சுபத்ரா மனமுத்திய விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து போட்டு அனுப்பியிருந்தாள். அதன் காரணமாக முதல் மனைவியிடம் விவாகரத்து வாங்கி விடுவதாக பத்திரம் காட்டி நைனிகாவை அழைத்து செல்ல அவசரம் காட்டினார்கள் ஆனந்த ஜோதியும் அவர் மகன் மாதவனும். பாண்டியன் வேடிக்கை பார்ப்பவராக இருந்தார். அவர் அறியாததா? மாதவன் ஏதோ புது வீடு வாங்கி தருவதாக மருமகளிடம் சாமர்த்தியமாக பேசி வீட்டு பத்திரத்தில் கையெழுத்து கேட்பதாக விவாகரத்து பத்திரத்தில் வாங்கினான். மாதவனின் மனைவி வீட்டில் தெரிய வரும்போது மகனுக்கு தர்மடி என்று எண்ணிக்கொண்டார். இளவரசன் கலையரசியை பொறுத்தவரை அக்கா குடும்பத்திற்கு எப்படியும் ராஜப்பன் கட்டி வைக்க மாட்டார். எப்படியும் தனது வீட்டிற்கு அழைத்து சென்றுவிட துடித்தார்கள். வீட்டு வேலையை நைனிகா பார்த்து கொண்டால் கலையரசியை கடையில் உட்கார வைத்து அழகு பார்க்க ஆசை கொண்டார். கதிர் மட்டும் அக்காவை பாவமாக பார்த்து நின்றான். உண்மையில் அத்தை இலக்கியா இறப்பை விட அக்கா பாவம் இனி தனியா நிற்கும் என்ற ஒரு கவலை தந்தது. அதற்காக மாதவனை கட்டிக்கொள்வது தற்கொலை செய்வது போல, காமத்தின் மறுபிறவி. அதற்கு தன் வீட்டில் இருப்பது கூட பரவாயில்லை என்று எண்ணினான். இப்படி இருக்கும் இடத்தில்தான் நைனிகா கையால் வடை பாயாசம் கறி குழம்பென்று செய்து முடித்து இலை போட்டு இலக்கியாவின் சில உடைகளையும் உடைமைகளையும் முன்னே வைத்து வணங்கிட ஆயத்தமாக வைத்தாள். அதில் தந்தை வீரராகவன் தாய்க்கு அணிவித்த மாங்கல்யம் இருந்தது. இலக்கியா மாங்கல்யம் அணிந்து இங்கே யாரும் பார்த்ததில்லை. வீரராகவனும் சோபனாவும் மணந்து சென்ற பின் தாலியை கழட்டி வைத்தது. அதன் பின் இன்றுதான் இந்த பெட்டியில் காண்கிறார்கள். அதில் நிரஞ்சன் சிறு வயதில் பால் குடித்த சங்கும் அவன் அணிந்த கருகமணியும் இருந்தது. கூடுதலாக எப்பொழுதும் கூடை பின்னும் உபகரணங்கள். இலக்கியாவிற்கு பிளாஸ்டிக் கயிற்றில் கூடை பின்னுவது மட்டும்தான் பொழுதுபோக்கு. அதெல்லாம் முன்வைத்து வழிபட்டு மாடியில் காக்காவிற்கு சோறு எடுத்து வைத்தாள். அங்கிருந்தவர்களில் நைனிகாவிற்கு தான் கண்கள் கலங்கியது. ஏதோ பெற்ற அன்னையை பிரிந்தது போல அழுகை.
கண்களை துடைத்து இலக்கியாவிற்கு படைத்த இலையில் நிரஞ்சனை சாப்பிட அமர்த்தினார்கள். மற்றவர்கள் தனியாக வீற்றுக்கொண்டு உணவருந்தினர். அவர்களுக்கும் பரிமாறினாள். நிரஞ்சனோ, அங்கிள் அவளையும் சாப்பிட சொல்லுங்க, இல்லைன்னா கிளம்பி போக கஷ்டம் என்றான். மாதவன் இவன் எங்க கிளம்புறா என்ற தோரணையில் தாய் தந்தையரை கண்டு பார்வையாலேயே விசாரிக்க, பொறுமை நான் கேட்கிறேன் என்று செய்கையில் மொழிந்தார். முதலில் வயிற்றை நிரப்பிக் கொள்ள கூறவும் மாதவனுக்கு வயிற்று பசியை விட உடற்பசிக்கு ஏற்ற நைனிகாவை கைப்பிடிக்கும் வேகத்தில் கையை உதறி பாதி சாப்பாட்டில் எழுந்து கொண்டான். ஓரளவு உணவருந்தி மீண்டும் பேச்செடுக்க ஆனந்த ஜோதி கேட்கும் முன் கலையரசியோ, கொஞ்ச நாள் சித்தப்பாங்கிற உரிமையில எங்க வீட்டுல இருக்கட்டும், நாங்க நைனிகாவை பாத்துக்கிறோம் என்றார். அதற்கு பின்வாத்தியம் இசைக்கும் பொருட்டு இளவரசன் நாங்க எங்க பொண்ணா பாத்துப்போம் என்று முடிவெடுத்தார். ராஜப்பன் வாய் திறக்கும் முன் மாதவன் சுபத்ராவுக்கு விவாகரத்து கொடுக்க கையெழுத்து வாங்கிட்டான். நைனிகாவை என் தங்க இலக்கியா போட்டோ முன்ன ஒரு மஞ்சத்தாலி எடுத்து கல்யாணம் பண்ண நாங்க ரெடி, நாங்க அவளை எங்க வீட்டுக்கு இந்த நிமிஷம் கூட கூட்டிட்டு போறோம் என்று குரல் உயர்த்தினார். இருவர் பேச்சை செவிமடுக்காமல், அம்மாடி நைனிகா, வந்தவங்களுக்கு பழம் ஸ்வீட் பேக் பண்ணிடு, போறவங்க அதை எடுத்துட்டு போட்டும் என்று கூறியவர், இந்த பேச்சு ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டேன், நைனிகாவை மாதவனுக்கு கட்டி கொடுக்க கேட்காதீங்க, அவன் லட்சணம் தான் நாலு நாள் முன்னாடி தெரிஞ்சிருச்சே, விவாகரத்து பத்திரத்தை கிழிச்சு போட்டுட்டு கல்யாணம் பண்ணின பிள்ளையோட ஒழுங்கா வாழ சொல்லுங்க, நைனிகாவை ரெண்டாம் தரமா கட்டி கொடுக்க எனக்கு இஷ்டம் இல்லை என்று நேரடியாகவே ஜோதியிடம் தெரிவித்தார். நல்லா சொல்லுங்க என்று இளவரசன் கூற, உங்களுக்கும் தான் வயசு பிள்ளைக்கு ஒரே வீட்டுல ஆபத்துன்னா பாதுகாப்புக்கு கூட வெளிவரல, பூராங்கடிச்சாலும் பாலியல் சீண்டல் நடந்தாலும் கதவை மூடி வேலை வேலைக்கு சாப்பிட மட்டும் வந்து எட்டி பாக்குறீங்க, உங்களை நம்பி நைனிகா பொண்ணை அனுப்ப முடியாது என்றார் கராராக. ராஜப்பன், நீங்க வீரராகவனோட ஃப்ரெண்டு, இலக்கியா அக்காவுக்கு உங்க ஃப்ரெண்டு துரோகம் செஞ்சார்னு தெரிஞ்சதும் நட்பை முறிச்சுக்கிட்டீங்க. எங்க அக்காவுக்கு நல்லவரா இருக்கலாம், ஆனா நைனிகா என் அண்ணன் பொண்ணு, அவ விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. ஏதோ இதே ஊருங்கிறதுனால எல்லா காரியத்தையும் எடுத்து செய்யவும், ஏதோ இலக்கியாவோட பையனை வரவழைக்கிறேன்னு சொன்னதும் உங்க இஷ்டம்னு விட்டு ஒதுங்கி நின்றோம் என்று இளவரசன் நீண்ட உரையாற்றினார். உண்மைதான், எனக்கு நைனிகாவை உங்களிடம் போய் இருன்னு சொல்லவோ அல்லது மாதவனை கட்டிட்டு வாழுன்னு சொல்லவோ எந்த உரிமையும் இல்லை. நான் வீரராகவனோட ஃப்ரெண்டு மட்டுமே, இலக்கியாவுக்கும் நண்பன் தான். ஆனா நைனிகா நிரஞ்சன் கூட போறா, அதாவது அவ அத்தை மகனோட என்றதும் ஆளாளுக்கு திரும்பி பார்த்து அதிருப்தியானார்கள். இளவரசன் மனைவி கலையரசியோ, இங்க பாருங்க, இந்த தம்பி எப்பவோ அவங்க அப்பாவோட போயிடுச்சு, இத்தனை வருஷமா அம்மாவை பார்க்க இந்த ஊருக்கு அடி எடுத்து வைக்கல, இப்ப கொல்லி போட வந்துட்டு நைனிகாவை அவரோட எப்படி அனுப்புறது? கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறது வேற, இந்த நிமிஷம் கல்யாணம் செஞ்சு கூட்டிட்டு போட்டோம் நாங்க தடுக்க மாட்டோம், ஆனா தனியா நைனிகாவை அனுப்ப முடியாது என்று கூறவும் ஆனந்த ஜோதியும், அதானே இவன் தாலி கட்டுவானா, எதுனாலும் நல்லது கெட்டது நைனிகாவுக்கு நாங்க பாத்துப்போம் என்று எகத்தாளமாக உரைத்தார். எப்படியும் நிரஞ்சன் தாலி கட்ட மாட்டான் அல்லவா? நிரஞ்சன் ராஜப்பனை அழைத்து கிசுகிசுக்க அவரோ தலையாட்டி கூடத்திற்கு வந்தார்.
இப்ப என்ன தாலி கட்டி கூட்டிட்டு போனா சந்தோஷமா என்று கேட்டு இலக்கியாவின் உடமையில் இருந்த பொன் தாலியை எடுத்து நிரஞ்சனிடம் நீட்டினார். உங்க அப்பா அம்மாவுக்கு அணிவித்த பொன் தாலி என்று நீட்ட அதை வாங்கியவன் நைனிகா முன் வந்து கழுத்தில் அணிவித்தான். நைனிகா அதிர்ச்சியோடு நிரஞ்சனை காண, உன் திங்ஸ் ஏற்கனவே பேக் பண்ணதை கார்ல எடுத்து வை, தேவையானது மட்டும் போதும் என்று அளவான வார்த்தையை மட்டுமே கூறினான். அங்கிருந்தவர்கள் அதிர்ச்சியில் உறைந்திட மாதவனோ அங்கிருந்த பூஜாடியை தட்டிவிட்டான். அது உருண்டு சத்தம் எழுப்பியது. ஆனந்த ஜோதி கணவர் பாண்டியனை இழுத்துச் செல்ல, இளவரசனோ இப்படி பொசுக்குன்னு தாலி கட்டிட்டா யாரு சீர் செய்வா, எங்களுக்கு நேரம் கொடுத்திருக்கலாம் என்று பேசினார். அண்ணன் மகளுக்கு தந்தையிடத்தில் ஏதாவது செய்ய வேண்டுமோ என்ற பயம். நிரஞ்சனோ, சீர் நான் எதையும் கேட்கலையே, நீங்க செய்யணும்னு அவசியம் இல்ல, நான் அவளை கூட்டிட்டு போறேன், that's it என்று முடித்து கொண்டான். இதற்கு மேல் அவர்கள் இருப்பார்களா? அவர்களும் நடையை கட்ட உடமையை திணித்தார்கள். கதிர் கூடவே திரிய நிரஞ்சன் நைனிகாவை கார் வரை நடக்க, மச்சான் அக்காவை நல்லா பாத்துக்கோங்க என்று மட்டும் கூறினான். ராஜப்பனோ போன் பண்ணுங்க தம்பி, இப்ப கிளம்புங்க என்று அனுப்பி வைத்தார். இந்த வீட்டை ராஜப்பன் தான் பூட்டி பாதுகாக்கப் போவதால் நைனிகாவும் ராஜப்பனிடம் வரேன் மாமா என்று சொல்லிவிட்டு நிரஞ்சன் அணிவித்த தாலியை குழப்பமாக பார்வையிட்டு அவன் பின்னால் நடந்தாள். கார் கதவை கதிர் திறந்துவிட நைனிகா ஏறவும் நிரஞ்சன் தலையாட்டி கிளம்புவதாக உரைத்து காரை இயக்க ஆரம்பித்தான். ராஜப்பனை கார் மறையும் வரை திரும்பி பார்த்த நைனிகா அதன் பின் தலை குனிந்து அதே அதிர்ச்சியில் இருந்தாள். இதென்ன சட்டுன்னு இலக்கியாத்தையோட தாலியை எடுத்து என் கழுத்துல போட்டுட்டாரு. இப்பொழுது திருமணம் முடிந்து விட்டதென எண்ணுவதா? இனி இவர்தான் என் கணவரா? அத்தை இறப்பிற்கு கூட வராத வீரராகவன் மாமா இந்த திருமணத்தை எப்படி ஏற்பார்? என்னை அவர்கள் வீட்டுக்கு அழைத்து சென்றால் சோபனா அத்தை என்னை எப்படி நடத்துவார்? சோபனா அத்தை என்று எண்ணுவதற்கே மலைப்பு. நிரஞ்சனோ சோபனாவை அம்மாவாக ஏற்று மரியாதையாக நடத்தும் போது அத்தை தானே. ஆனால் இலக்கியா அத்தையின் வாழ்வை சூன்யமாக்கிய பெண் என்று சோபனா மீது இதுநாள் வரை கோபம்தானே உண்டு. பல எண்ணங்களின் ஊர்வலத்தில் வண்டி நின்றதை நைனிகா அறியவில்லை. நைனிகா என்ற நிரஞ்சன் குரலில் ஆ என்று திடுக்கிட்டு திரும்பினாள். I'm sorry, சாதாரணமா உன்னை என்னோட அனுப்ப மாட்டாங்கன்னு தெரிஞ்சுது. அதான் அவங்க என்னோட உன்னை அனுப்ப தாலி மாட்டினேன். நமக்குள்ள கல்யாணம் நடக்கல, ஜஸ்ட் ஒரு செயினை உன் கழுத்துல போட்டேன். நீ எமோஷனல் ஆகாத, நீ ஃப்ரீயா இருக்கலாம். சென்னை போனதும் அப்பா அம்மாட்ட உன்னை அறிமுகப்படுத்துறேன். அவங்களுக்கு இலக்கியா அம்மா இறந்தது தெரியாது, அதனால நான் இங்க வந்ததுக்கு திட்டலாம். திட்டி முடிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதும் பேசுவாங்க. அதுவரை வீட்டுல இரு. வேலைக்கு சொல்லி வச்சிருக்கேன், படிப்புக்கேத்த வேலை கிடைக்கும், ஹாஸ்டல்ல சேர்ந்துக்கோ. இந்த தாலி எல்லாம் பாசிங் கிளவுடா நினைச்சுக்கோ. ஃபியூச்சர்ல உனக்கு பிடிச்சவனோட கல்யாணம் செஞ்சு வாழு. இப்போ இந்த தாலியை கழட்டி வச்சிடு என்று தெள்ள தெளிவாக பேசினான். நைனிகாவிற்கு கனவெல்லாம் கலைந்து பூமி தரைமட்டமாக இயங்க ஆரம்பிப்பது போல பூகம்பம் நிகழ்ந்திட ராஜப்பன் மாமா திட்டுவாரே என்றாள். ராஜப்பன் அங்கிளுக்கும் தெரியும். அந்த நேரம் அவர்கிட்ட தாலி கட்டிட்டு போறப்ப கழட்டிட சொல்லிடலாம்னு நான் தான் சொன்னேன். அவரும் சரின்னு சொன்னாரு. ஒன் செகண்ட் என்று ராஜப்பனுக்கு போனை போட்டு, அங்கிள் நைனிகாவுக்கு தாலி கட்டிய இக்கட்டான சுச்சுவேஷனை சரி பண்ணன்னு சொல்லிட்டேன். இப்போ நைனிகாவிடம் அந்த டிராமாவை சொன்னதுனால உங்ககிட்ட பேசணுமா என்று பேசி நைனிகாவிடம் நீட்டினான். நடுக்கமாக போனை வாங்கி மாமா என்று அழைக்க, என்னடா மனசு உடையிற மாதிரி இருக்கா? வேற வழி இல்லம்மா, தாலி கட்டாம உன்னை நிரஞ்சனோட அனுப்ப மாட்டா உன் சின்ன அத்தை ஜோதி. அதான் அந்த தம்பி சொன்னப்போ கஷ்டமா இருந்தது. ஆனா நீ அங்க போய் வேற வாழ்க்கை வாழ்ந்து நல்லா இருக்கணும் என்றார். இந்த தாலி மாமா என்று கேட்டாள். நிரஞ்சன் சற்று தள்ளி குளிர்பானம் வாங்க சென்றிடவும் பளபளப்பான கண்ணீரோடு கன்னம் வழியே கேட்டாள். அவன் மாம மகள்னு ஆசையா கட்டியதில்லையே, உன்னை காப்பாத்த கட்டினது. இத சாக்கா வச்சு நாம பிரச்சனையை திணிக்க முடியாது. தாலி என்னம்மா தாலி என்றார் விரக்தியுடன். நைனிகா இதற்கு மேல் அவரை கஷ்டப்படுத்தாமல், புரியுது மாமா, இனி நான் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இருந்துக்கிறேன் என்றாள். போனை துண்டித்து விட்டு கண்ணீரை துடைத்தாள். ரோட்டை கிராஸ் செய்து குளிர்பானம் வாங்கி வந்த நிரஞ்சனோ எவ்ரிதிங் ஓகேவா என்றதும் தலையாட்டினாள். அப்பாடா, அப்ப தாலியை கழட்டிட்டு ஜூஸ் குடி நைனிகா என்றான். எத்தனை இயல்பாக கூறிவிட்டான். கல்மனதாக இதயத்தை மாற்றி தாலியை கழற்றி அவனிடம் நீட்ட, அம்மாவோடது நீயே வச்சுக்கோ என்று வாங்க மறுத்தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ஸ் தவறாம உங்களை வந்தடையும். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். இது உங்க Praveena Thangaraj audio novel channel. நாவலை கேட்டு ரசிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள்.